Hi friends, எல்லாரும் எப்படி இருக்கீங்க? இன்றைக்கி நம்ம சேனல் Niviya Food Makerல ரொம்ப ஒரு ஆரோக்கியமான முருங்கைக்கீரை கூட்டு எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம். இந்த முருங்கைக்கீரை கூட்டு வந்து இன்றைக்கி எனக்கு பிடிச்ச மாதிரி ஒரு டேஸ்ட்டில் நான் எப்படி வீட்டில் செஞ்சு சாப்பிடுவேன் அப்படிங்கிறத நான் உங்கள் கூட ஷேர் பண்ணியிருக்கேன். நீங்கள் வேறு மாதிரி கூட உங்களுக்கு பிடிச்ச மாதிரி செஞ்சு சாப்பிட்ருக்கலாம். ஒரு முறை இந்த மாதிரி ஒரு ஸ்டைலில் பண்ணுங்கள், நிச்சயமாக உங்களுக்கு பிடிக்கும். இப்போ நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பெல் சிம்பிளை கிளிக் பண்ணிட்டு வீடியோக்குள்ளே வாங்க ஃப்ரெண்ட்ஸ். ஒரு குக்கர் எடுத்துக்கலாம். குக்கரில் இந்த நார்மல் இந்த மாதிரி ஒரு கப்பில் அரை கப் அளவுக்கு பாசி பருப்பு சேர்த்துக்கிறேன், அதாவது சிறு பருப்பு. அதுக்கப்புறமா ஒரு ஸ்பூன் அளவுக்கு கடலைப்பருப்பு சேர்த்துக்கிறேன். இது ரெண்டையும் சேர்த்ததுக்கு அப்புறமா ஒரு 1.5 கிளாஸ் அளவுக்கு தண்ணி சேர்த்து நல்லா அந்த பருப்பில் உள்ள அழுக்கெல்லாம் கொஞ்சம் போக கழுவி சுத்தமாக எடுத்துக்கலாம். அதுக்கப்புறமா ஒரு 1.5 கிளாஸ் தண்ணி வச்சு இதை அடுப்பில் நல்லா இந்த மாதிரி நுர கூட்டு வர அளவுக்கு கொதிக்க வைங்க. கொதிக்க வச்சதுக்கப்புறமா 5 பூண்டு பற்களை தோல் உரிச்சிட்டு சேர்த்துக்கிட்டேன். ஒரு 10 சின்ன வெங்காயத்தை தோல் எடுத்துட்டு அதையும் இதை சேர்த்துக்கலாம். சேர்த்ததுக்கப்புறமா 2 பச்சை மிளகாயை நல்லா இந்த மாதிரி கீறிட்டு சேர்த்துக்கலாம். அதுக்கப்புறமா ஒரு தக்காளி, நார்மல் சைஸ் தக்காளி போதும், சின்ன தக்காளி போதும், அதை கட் பண்ணிவிட்டு சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு நல்லா வந்து கரண்டி வச்சு ஈக்குவலாக கலந்து விட்டுருங்க. நம்ம பருப்பு வந்து பருப்பு கூடவே இந்த பச்சை மிளகா, தக்காளி, பூண்டு, வெங்காயம் எல்லாம் வெந்து நல்லா மகிழ்ந்துருச்சுன்னா நமக்கு வந்து கூட்டு சாப்பிட்றதுக்கு ரொம்பவே டேஸ்ட்டாக இருக்கும். இப்போ இதில் வந்து 3 பிஞ்ச் அளவுக்கு மஞ்சத்தூள் சேர்த்துக்கலாம். 2 பிஞ்ச் அளவுக்கு இதில் பெருங்காய பவுடரும் சேர்த்துக்கலாம். நம்ம பருப்பு ஃபஸ்ட்டு வேக வைக்கும் போதே பெருங்காய பவுடர் சேர்த்துட்டோம் அப்படின்னா கூட்டில் வந்து ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். நம்ம தாளிக்கும் போது கொஞ்சம் எப்போவுமே சேர்ப்போம். அப்போ சேர்க்குறது ஒரு சைடு இருந்தாலும் பருப்பு கூடவே சேர்த்து வேக வைங்க. இதை ஒரு 2 விசில் வச்சு வேக வச்சுக்கிறேன். இப்போ 2 விசில் வச்சு கம்ப்ளீட் ஆகிடுச்சு. நீங்கள் பருப்பு வேக வைக்கும்போது தண்ணி நிறைய சேர்த்துட்டிங்கன்னா நம்ம வந்து குழம்பு மாதிரி போயிடும். அதனால தண்ணி கம்மி பண்ணி வச்சு இந்த மாதிரி வேக வச்சுக்கோங்க. ஒரு 75%, அதாவது முக்கால் பக்குவத்துக்கு பருப்பெல்லாம் வெந்துருச்சு. இப்போ நான் 2 கைப்பிடிச்சோடைய அளவுக்கு முருங்கைக்கீரை எடுத்து நல்லா தண்ணி ஊற்றி கழுவி சுத்தமாக எடுத்து வச்சுருக்கேன். தண்ணியெல்லாம் வடிச்சிட்டு இதில் வந்து சேர்த்துக்கோங்க. கீரை வந்து சீக்கிரமே வேகக்கூடியது தான். நம்ம வந்து பருப்பு மட்டும் தான் கொஞ்சம் நேரம் ஃபஸ்ட்டு வேக வச்சுக்கணும். கூட்டு அப்படின்னாலே அந்த சிறு பருப்பெல்லாம் நல்லா வெந்து மகந்துருச்சுன்னா கூட்டு சாப்பிட்றதுக்கு ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். நம்ம கடலைப்பருப்பு மட்டும் கொஞ்சம் முக்கால் பக்குவத்துக்கு வெந்துருச்சு அப்படின்னா நம்ம மெண்டு சாப்பிட்டா கூட அதுவும் டேஸ்ட்டாக இருக்கும். இப்போ கீரை சேர்த்துட்டு இந்த மாதிரி நல்லா கலந்து விட்டுக்கலாம். இப்போ ரொம்ப கெட்டியாக இருக்க மாதிரி இருக்குது அப்படின்னா ஃபஸ்ட்டு நீங்கள் வந்து அதில் ஃபஸ்ட்டு மசாலா ஆட் பண்ணிக்க போகிறோம். ஒரு ஸ்பூன் அளவுக்கு வீட்டில் அரைச்ச குழம்பு மல்லித்தூள் சேர்த்துருக்கேன். இதில் வந்து மிளகா பொடி, அதாவது மிளகா சேர்க்கலை, காரம் இருக்காது. காரத்துக்கு வந்து நம்ம சேர்த்த பச்சை மிளகா மட்டும்தான் காரம். அதனால உங்களுக்கு விருப்பமான எத்தனை காரம் வேணுமோ அவ்வளோ அளவுக்கு பச்சை மிளகாய் நீங்கள் சேர்த்துக்கலாம். இப்போ இதை சேர்த்துட்டு நல்லா கலந்து விட்டுக்கலாம். கலந்து விட்டதுக்கப்புறமா நமக்கு இன்னும் கொஞ்சம் தண்ணி சேர்த்து வேக வைக்கணும்னா கீரை வந்து கொஞ்சம் நமக்கு வேகணும்ல, அதுக்கு கொஞ்சம் தண்ணி வேணும். அதுக்கு நம்ம சுடு தண்ணி சேர்த்துக்க போகிறோம். பச்சை தண்ணி சேர்த்துறாம சுடு தண்ணி ஒரு அரை கிளாஸ் அளவுக்கு சேர்த்துட்டு நல்லா கரண்டி வச்சு நல்லா கலந்து விட்டுக்கலாம். கலந்து விட்டோம்னா இப்போ கரெக்டான அளவு இருக்குது. இப்போ நம்ம ஒரு விசில் வச்சு வேக வச்சுக்க போகிறோம். அதுக்கு முன்னாடி 1/4 டீஸ்பூன் அளவுக்கு கல் உப்பு. கீரை பொறுத்த வரைக்கும் உப்பு கொஞ்சம் கூட போயிட்டாலும் சுத்தமாகவே சாப்பிட முடியாது. அதனால கீரையில் உப்பு சேர்க்கும் போது ரொம்ப கவனமாக சேர்த்துக்கோங்க. இப்போ 2 விசில் பருப்பு வச்சோம், ஒரு விசில் வந்து கீரைக்கு வேக வச்சு கம்ப்ளீட் ஆகிடுச்சு பாருங்கள். இப்போ வந்து மொத்தம் 3 விசில் ஆகிடுச்சு. இப்போ ஒரு விசில் வந்து கீரைக்கு வச்சோன்னே நல்லா வந்து கீரையும் வெந்துருச்சு. ஆல்ரெடி பருப்பு ஏற்கனவே வெந்தது தான். நல்லா வெந்து நமக்கு கூட்டு பக்குவத்துக்கு வந்தோடனே சின்னதாக ஒரு தாளிப்புக்கு ஒரு ஸ்பூன் எண்ணெய் விட்டு கொஞ்சமாக கடுகு சேர்த்துக்கலாம். அதுக்கப்புறம் வந்து ஒரு 2 பிஞ்ச் அளவுக்கு மறுபடியும் கொஞ்சம் பெருங்காய பவுட்ரு ஆட் பண்ணிக்கிறேன். அதை பெருங்காய பவுட்ரு சேர்த்துட்டு நல்லா கடுகு வெடித்தோடனே நம்ம கீரையில் வந்து சேர்த்துக்க போகிறோம். சேர்த்துட்டு நல்லா கலந்து விட்டுட்டிங்க அப்படின்னா ரொம்ப ஒரு சூப்பரான நமக்கு முருங்கைக்கீரை கூட்டு வந்து ரெடி. ரொம்ப இரும்பு சத்து, நோய் எதிர்ப்பு சக்தி அதிகமாக இருக்கிற இந்த கீரையை அடிக்கடி நீங்கள் சாப்பாட்டில் உங்களுக்கு பிடிச்ச மாதிரி டேஸ்ட்டில் செஞ்சு சாப்பிட்டுக்கலாம். இந்த ரெசிபி உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா நம்ம சேனல் Niviya Food Maker subscribe பண்ணிக்கோங்க, ஷேர் பண்ணுங்கள், நீங்களும் ட்ரை பண்ணுங்கள். தொடர்ந்து நம்ம சேனலை பார்த்துட்டுருங்க. நல்ல ரெசிபீஸ்லாம் தொடர்ந்து வர காத்துட்ருக்கு. Okay friends, bye.